அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to NF Lifestyle. Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ட்ரிப் தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெர்லிஸ் போயிட்டுருக்கோம். நம்ம காலையில் கிளம்பி ஈவினிங் தான் அங்கே போய் சேர்ந்தோம். இப்போ அசர் தொழுவதுக்காக அங்கே உள்ள ஒரு பள்ளியாசை ரொம்ப அழகாக இருந்துச்சு, அங்கே தான் போயிருக்கோம். இது எப்படின்னா கடல் மேலே இருக்குது, கடல் ஓரத்தில் இருக்குது, கடல் மேலே வரும் அந்த பள்ளியாசை. இப்போ வந்து ஈவினிங் டைம்னால தண்ணிலாம் இறங்கிடுச்சு. காலையில் பார்த்தா நல்லா தண்ணிலாம் ஃபுல்லாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம போன டைமும் கரெக்டான டைம் தான். ஏன்னா நம்ம வந்து சன்செட் பார்க்கலாம். பாருங்கள், சன்செட் ரொம்ப அழகாக இருக்குது. அதோட பிள்ளைங்க எல்லாம் நின்று ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கேமராமேனும் அதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே எல்லாம் இஷா எல்லாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நைட் டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த உமர்ங்கிற ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் வந்திருந்தோம். இது ஆல்ரெடி நான் ஒரு தடவை போயிட்டு நான் ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருந்தேன். இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீ ஃபுட் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போய் சாப்பிட்டு பாருங்கள். இங்கே வந்து நிறையா ஃப்ரெஷ்ஷாகவே மீன், இறால், நண்டு, கனவா, அதுக்கப்புறம் வந்து மூங்கில் மீன் ஒன்று வச்சுருந்தாங்க. அது பல மாதிரி மீன் வகை எல்லாமே இருக்கும், முழுசு முழுசாகவே இருக்கும். நமக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணி கொடுத்தா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து குக் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இங்கே மலேசியாவை பொறுத்த வரைக்கும் சீ சைடில் வந்து இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் நம்ம நிறையா பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான செட்டிங்கில் நல்லா பெரிய ரெஸ்டாரண்ட் தான். நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடெலாம் வந்துருச்சு. ஒயிட் ரைஸ், தொம்மியம், அப்புறம் சாஸ், அந்த வந்து மூங்கில் மீன் கொஞ்சம், அப்புறம் நண்டு மாவு போட்டு பொரிச்சு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு மீன் வந்து சுட்டு தேங்காய் பால் ஆன மாதிரி ஊற்றி கொடுத்துருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பட்டர் ப்ரௌனும் இருந்துச்சு. எல்லாம் செம்மையாக கட்டு கட்டுன்னு கட்டி எல்லாத்தையும் வலிச்சு முடிச்சிட்டோம், நீங்களே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த இடம் வந்து கடல் ஓரத்தில் தான் இருக்குது இந்த கடையுமே. நம்ம இருட்டாயிட்டதுனால கடல் தெரியல. ஆனால் ரொம்ப அழகான செட்டிங், பிள்ளைங்க விளாட்றதுக்குலாம் இடம் வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைட் நிறையா போட்டு பார்க்கவே அவ்வளோ ஜெகஜோதியாக நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய பார்க்கிங் வசதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் போனது வந்து நார்மல் டேஸ் தான், ஆனால் ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. சாப்பாடு வந்து ஒரு ரெடியாகி வரத்துக்கு 10 to 15 minutes எடுத்துச்சு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லா சாப்பாடுமே. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹோம் ஸ்டே வந்தாச்சு. ஹோம் ஸ்டே பார்த்திங்கன்னா மரத்தில் உள்ள வீடு எடுத்திருந்தோம். வந்து ஒரு சிம்பிளான ஒரு பேசிக்கான ஒரு ரூம் தான், ஃபேமிலி ரூம் தான். ஒரு 3 டபுள் பெட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏர்கான் இருந்துச்சு, ஃபேன் இருந்துச்சு, வாட்டர் ஹீட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அட்டாச் டாய்லெட் வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பேசிக்கான ஒரு ஹோம் ஸ்டே தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா நைட்டு வெளியே வந்து உட்காந்தா மூன் லைட்டில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. காற்று செம்ம காற்று அடிக்குதுங்க. ரொம்ப நேரம் வெளியே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் காலைல எழுந்துச்சி பார்த்தா தான் தெரியுது, ஆப்போசிட் சைடு ஃபுல்லாக வயல்வெளி. அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பச்சை பசேண்டு. எனக்கு வந்து மலேசியாவில் இருக்கிற ஃபீலாகவே இல்லை, ஏதோ ஊரில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடியாகி நாங்கள் வெளியாகிட்டோம். நாங்கள் போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி ஹோம் ஸ்டே தான். எய்த்து சைடு வந்து நமக்கு ஹோம் ஸ்டே தான் நிறையா இருக்குது. அப்புறம் பாதி வழிக்கு போனீங்கன்னாக்கா ஒரு சைடு வந்து வயல்வெளி, ஒரு சைடு வந்து ஹோம் ஸ்டே வச்சுருக்காங்க. பல சைஸில் இருக்குது. ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கெலாம் கூட இடம் செட் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபேமிலி டே அந்த மாதிரி பண்ணுறதுக்கு.
நீங்களே பார்ப்பீங்க பாருங்கள், ஃபுல்லாக வயல் தான். இது பார்த்தா எனக்கு மலேசியாவில் இருக்கிற மாதிரியே இல்லை, ஏதோ ஊரில் எங்கேயோ தஞ்சாவூர் திருவாரூர் போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அவ்வளோ நல்லா பச்சை பசேன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் செம்ம வெயில் தான். இது பாருங்கள், ஃபுல்லாக வயல், மரம், தென்னை மரம், வாழை மரம் அப்படி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான இடமா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க்ரீனரியாக அப்படி இருக்கும். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் பெர்லிஸ் போய் பாருங்கள். ரொம்ப சுற்றி பார்க்குற இடம்லாம் பெரிய அளவில் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்கும் இடம். அதுக்கப்புறமா ஒரு குட்டி ஒரு ஜூ ஒன்று இருந்துச்சு, அதுக்குள்ளே போனோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறையா பாம்புலாம் வச்சுருந்தாங்க. நம்ம மேலே வச்சு கூட ஃபோட்டோ எடுக்கலாம். எனக்கெலாம் அதெல்லாம் செட்டே ஆகாது. ஒரு தடவை எடுத்திருக்கேன் எப்பயோ ஒரு தடவை. ஆனால் இந்த தடவை எனக்கு அதுக்கெல்லாம் தைரியமே இல்லை. சும்மா தொட தான் போனேன். அது அப்படியே திரும்பி வந்தோடனே பயமாயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூனை பல மாதிரி பூனை வச்சுருக்காங்க. இங்கே கூட வேணுன்னா வாங்கிக்கலாம், பூனை வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அங்கேயே அவ்வளோ பூனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் மான் இருக்குது. எல்லாமே நல்லா ஆக்டிவாக தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து அந்தந்த டயத்துக்கு வேணால் நம்ம ஃபீட் பண்ணலாம். ஆனால் நாங்கள் போன டயத்தில் ஃபீடிங் டைம்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து இது நெருப்பு கோழி ஆஸ்ட்ரிச் வச்சுருக்காங்க. அதுவும் நல்லா வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்குது. ஆளுக்கெல்லாம் பயப்படவே இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், பல மாதிரி கோழி, முயல், அப்புறம் வாத்து, அதுக்கப்புறம் வந்து முயல்லையே பல ஜாதி இருக்குது. அப்புறம் கோழி வந்து குட்டிலேருந்து பெருசு வரைக்கும் இருந்துச்சு. இது பாருங்கள், எலி வகைகள் நிறையா இருக்குது. இதோட பேர்லாம் தனித்தனியாக எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பல மாதிரி எலி வச்சுருக்காங்க. குட்டி சின்ன சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அது விளாடுறத பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு வழியாக இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் வந்தோம். இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா நிப்பா கிளாசிக். நிப்பாங்கிறது வந்து நம்ம அந்த பதனி குடிப்போம்ல ஊரில், அதுதான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் கெஃபே மாதிரி வச்சு செய்கிறாங்க.
எனக்கெலாம் ரொம்ப பிடிக்காது, நான் குடிக்கவே மாட்டேன், எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ குடிக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து இன்னும் நிறையா ட்ரிங்க்ஸ், ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. வேணும்னா எதை வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இடம் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே க்ரீனரியாக தான் இருக்குது அங்கேயுமே. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, எப்படி அழகாக ஒரு குடில் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அந்த இது மேலெல்லாம் வந்து இந்த ஓடு மாதிரி போட்டு ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸு, செடி மரம் கொடி அப்படி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு பெரிய இடமாவே இருக்குது. போக போக போயிட்டே இருக்குது. நிறைய சேர்லாம் போட்டிருக்காங்க. ஆள் உட்காந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா வசதியாகவே இருக்கும். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணணும்னா இங்கே வரலாம். சும்மா ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் போய் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி, இது வந்து நேச்சுரல் வாட்டராக இல்லை இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்களான்னு தெரில. ஒரு குளம் மாதிரி இருக்குது. அதில் நிறையா மரம்லாம் நிற்கிது. அதில் வந்து ஒரு பெடல் போட் மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் நம்ம. ஃபுல்லாகவே இடம் வந்து இப்படி தான் இருக்குது. ஓப்பனாக மேலே வந்து இது ஓடு போட்டு ஓப்பன் பிளேஸில் ஃபுல்லாக மரம் அப்படியே நல்லா ஜில்லு ஜில்லுன்னு நல்லா இருக்குது. சரியான வெயில் தான். ஆனால் அந்த மரம்லாம் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப பெரிய அளவில் ஒன்றும் வெயில் தெரியல. இந்த மரத்தில் ஒரு காயெலாம் இருக்குது. அது என்ன காயின்னே தெரில. இது என்ன மரம்னு தெரியல. தென்னை மரமாக இருக்குது, ஆனால் தென்னை மரம் கிடையாது அது. இங்கே ஒரு குட்டி க்யூட்டான ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்கள். அதில் தண்ணி கூட இருக்குன்னு நினைக்கிறேன். எடுத்து பார்க்கலாம். வாளியே உடஞ்சிருக்கு. அதோட அங்கேருந்து நம்ம வந்தாச்சு. நிறைய உட்காந்து சாப்பிட்றதுக்கு நிறைய இடம் இருக்குது. பெருசாக பெரிய டேபிள் போட்டுலாம் இருக்குது. இந்த இடம்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மரம் தான், இது என்ன மரம்னு தெரியல. உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ஒரு காயும் இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அந்த பெடல் போட் வந்து பிள்ளைங்க விளாட முடியும். ஸோ அதுக்கு தான் போய் விளாட போகிறாங்க. அது தண்ணி ஒன்றும் பெருசாக இதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த இடத்துல விளாட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா நிறைய பிள்ளைங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரே போட்லேயே உட்காந்து போகிறேன்ட்டு அப்போ இறங்கிட்டு இருக்காங்க.
என்ன ரெண்டு பேரும் பயப்படுறாங்க, ஆனால் போகணுன்னு வேறு ஆசை. போய் ஒரு வழியாக உட்காந்துட்டாங்க. அது ஆனால் சொந்தமாக நம்ம தான் வந்து பெடல் பண்ணிக்கணும். அவர் கொஞ்சம் தள்ளி விட்டார், போயிடுச்சு. அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு வந்து திருப்பவோ அது ஓட்டவோ சரியாக தெரியல, கொஞ்சம் திணறுனாங்க.
ம்.
நின்ற இடத்துலே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அது நகரவும் மாட்டேங்குது.
Okay, jalan. Sama-sama, sama-sama ke depan. Jalan sama-sama. Kalau seorang satu memang tak boleh jalan.
சே சே, இங்கே பாரு. ரெண்டே சுத்தணும்.
அப்புறமா ஒரு வழியாக ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது சுற்றிக்கிட்டே தான் இருக்குது, அதுங்களுக்கு நேராக போகவும் தெரியல.
இங்கே பாரு.
அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா தனித்தனி வீல் வச்சாச்சு, கொஞ்சம் வெயிட்டில் தான் போகணும்னு சொல்லி. அப்புறம் ஓரளவு ஏதோ லேர்ன் பண்ணி அவங்களா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நல்லா ரவுண்ட் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் செம்ம டயர்டாயிரும் இந்த பிள்ளைங்க சொந்தமாக கையாலேயே செய்கிறது, சுற்றிக்கிட்டே இருக்கணும் கையை வச்சு. இந்த இடம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மரம் சைட்லலாம் வச்சு பார்க்கவே அழகாக இருக்குது. நடக்கிற இடத்துல கீழே ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி அந்த ஜல்லிக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டிருக்காங்க. இதோட இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இதோட கண்டினியூ வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.